மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் ஹாரோஸ்கோப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சிவன் எழுதிய விதி என்று ஒன்று இருக்கின்றது. மும்மூர்த்திகள், அதாவது பிரம்மன், விஷ்ணு, சிவன், இவங்க தான் மும்மூர்த்திகள். இந்த மும்மூர்த்திகளில் உருவாக்கும் தொழிலை, உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரை உருவாக்கக்கூடிய தொழிலை செய்பவர் பிரம்மன். அவ்வாறு உருவாக்கக்கூடிய அந்த உயிரை பாதுகாக்கக்கூடிய காத்தல் தொழிலை செய்பவர் விஷ்ணு. இந்த காத்தல் தொழிலிருந்து அடுத்ததாக அழித்தல் தொழிலை செய்பவர் தான் சிவபெருமான். இந்த சிவபெருமான் மிக முக்கிய பங்கு வகிக்கிறார் ஒவ்வொரு உயிரையும் அழித்தல் தொழிலில். இப்படியாப்பட்ட ஒரு அழித்தல் தொழிலில் இருக்கக்கூடிய சிவபெருமான் உங்களுக்கு எழுதியிருக்கக்கூடிய விதி என்று ஒன்று இருக்கின்றது. அந்த விதிப்படிதான் நிச்சயம் எல்லாமும் நடக்கும். அந்த விதிப்படி உங்களுடைய குடும்பத்தின் நிலை, தொழில், திருமண வாழ்க்கை, புத்திர பாக்கியம், இல்லற வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும், கடன் பிரச்சனைகள் எப்போது தீரும், மிக முக்கியமாக பணம் குவிய என்ன பண்ணணும், ஆயுள் எதுவரை இருக்கும் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை பற்றியும் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மிக பெரும் சர்ப்ரைஸ், ஆச்சரியம் உங்களுக்கு காத்திருக்கிறது. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். அழித்தல் கடவுளாகிய சிவன் எழுதிய விதிப்படி உங்களுக்கு மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு என்ன நடக்கும்னா, எதையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் உங்களுக்கு நிச்சயம் உருவாகும். இந்த காலகட்டம், அதாவது உங்களுடைய வாழ்க்கை முழுவதுமே சந்தோஷங்களையும் சில சங்கடங்களையும் சிவபெருமான் கொடுப்பார். தாழ்வான நிலை, சமூகத்தில் உங்களுக்கு இருந்த தாழ்வான நிலையெல்லாம் மாறி மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு நிலையையும் கொடுப்பார். தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். பொதுவான விஷயங்களில் கவனமாக இருக்கணும். பொன், பொருள், ஆடை அணிகலன்கள் வாங்கவும் அதிக வாய்ப்பிருக்கின்றது. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நிலையும் சிவபெருமானால் உண்டாகும்.
உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் சிவபெருமான் உங்களுடைய மத்தியம வயதில் கொடுப்பார். உங்களுடைய தாயின் உடல் நலத்தில் அக்கறை கொள்ள வேண்டும். குழந்தைகளினுடைய நடவடிக்கைகளை கவனித்துக் கொள்வது நல்லதாக இருக்கும். குழந்தைகளோட நட்பு வட்டாரத்தை சரி செய்யணும். தேவையற்ற அலைச்சல்கள் நீங்கி நிம்மதி அடைவீங்க. மாணவர்களாக இருந்தீங்கன்னா படிப்பில் அதிக கவனம் செலுத்தணும். அன்றைக்கு உண்டான பாடங்களை அன்றே படித்து விட வேண்டும். அடுத்த நாள் படித்து கொள்ளலாம் என்ற எண்ணம் வராமல் படித்தால்தான் முன்னேற முடியும், முயற்சியில் வெற்றி பெற முடியும். நீங்கள் மிக பெரும் முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் உங்களுடைய கல்வி காலகட்டத்தில் பெறுவீங்க. சிவபெருமான் எழுதிய விதி இப்படிதான் இருக்கின்றது. அது மட்டும் அல்லாமல் உங்களுடைய திருமணம் அப்படின்ட்டு பார்க்கும்போது திருமணத்துக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயம் திருமணம் நடந்தேறும். சுபகாரியத்தில் இருந்து வந்த தடைகளெல்லாம் விலகிவிடும். மன சஞ்சலங்கள் எல்லாம் சிவபெருமானால் நீங்கிவிடும். சந்தோஷமான காலகட்டமாக உங்களுக்கு அமையும். அதாவது திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கைக்கும் இனி வரக்கூடிய வாழ்நாளில் வாழக்கூடிய வாழ்க்கைக்கும் நிறைய மாற்றங்கள் சிவபெருமானால் உண்டாகப் போகின்றது. முன்னேற்றமான மாற்றங்களாகத்தான் அது இருக்கும். எதிலும் உங்களுக்கு வீழ்ச்சி கிடையாதுன்னே சொல்லணும். உங்களுடைய கனவுகள் நினைவாவதற்கு உண்டான முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்வீங்க. தடைபட்டு வந்த திருமணங்கள் சீக்கிரமாகவே நடக்கும். மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த சூழ்நிலையிலையும் பங்கு சந்தை, ஊக வணிகம், பரிசு சீட்டு இதில் முதலீடு செய்யவே கூடாது. அப்படி முதலீடு செய்தீங்கன்னா மிக பெரும் நஷ்டம் உண்டாகும் அப்படின்றது தான் சிவபெருமான் எழுதிய விதியாக இருக்கின்றது. ஏமாற்றுக்காரர்கள் சொல்வதை கேட்டு சம்பாதித்த பணத்தை நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்து விடாதீங்க. அது உங்களுக்கு மிக பெரும் அழிவை கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கை மிக பெரும் ஒரு மோசமான நிலைக்கு செல்லவும் அது உதவும் அப்படின்றது தான் சிவபெருமான் எழுதிய விதியாக இருக்கின்றது. செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் தலைமை ஏற்று செயல்படுபவர்களாக இருப்பீங்க. அந்த விஷயத்தில், அந்த தொழிலில், அந்த வியாபாரத்தில் முதன்மையாக இருந்து வெற்றி அடையக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்கள் என்பதுதான் சிவன் எழுதிய விதி. சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடிய காலத்தில் உங்களுக்கு நல்ல மனவாழ்வு அமைஞ்சிடும். வாழ்க்கையில் கடைசி வரை போராடி ஜெயிப்பதற்கான சந்தர்ப்பமும் உங்களுக்கு கிடைக்கும்.
உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் வரும்போது போராடி போராடியே வாழ்க்கையில் வெற்றி பெற்ற நிலையெல்லாம் மாறி எளிமையான முறையில் வெற்றி பெற போறீங்க. பேச்சாற்றல் சிறப்பாக அமையும் உங்களுக்கு வாழ்க்கையில் கடைசி வரை வெற்றி நோக்கி பயணிப்பவர்கள் தான் மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள். சிவபெருமான் எழுதிய விதிப்படி தாய்ப்பாசம் அப்படின்றது உங்களுக்கு மற்ற ராசிக்காரர்களை விட அதிகமாகவே இருக்கும். முன் கோபமும் படபடப்பும் அதிகம் இருக்கும். ருசித்து சாப்பிடக்கூடியவர்களாகவும் இருப்பீங்க. வெளியில் அலைந்து திரியும் சுபாவம், நிலையில்லாத சித்தம், இதெல்லாம் சிவபெருமான் எழுதிய விதி. அது மட்டுமல்லாமல் நீங்கள் சுருண்ட அழகிய ஒரு வடிவமைப்பை பெற்றிருப்பீங்க. சிறந்த ஆடை, சிவந்த மேனி, தர்மம் செய்வதில் விருப்பம், இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். சிவபெருமான் எழுதிய விதியும் இப்படிதான் இருக்கின்றது. தர்ம சிந்தனை ஓரளவுக்கு இருக்கும். உங்களுக்கு கார பண்டங்கள் அப்படின்னா அதிகம் பிடிக்கும். இனிப்பை விட கார பண்டங்களை அதிகம் விரும்பி உண்பீங்க. மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சிவன் எழுதிய விதிப்படி சில சமயங்களில் கோழைத்தனம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மந்த புத்தியும் இருக்கும். பெண் போக பிரியராகவும் சுற்றத்தாரை மதிப்பவராகவும் தன்னுடைய முயற்சியால் முன்னுக்கு வருபவராகவும் இருப்பீங்க. பெரிய குறிக்கோள், ஆவேசம், எதிர்க்கும் தன்மை, எடுத்த காரியத்தை முடிக்கும் ஒரு மன வலிமை, வல்லமையெல்லாம் உங்ககிட்ட இருக்கும். கஷ்டத்தை கண்டு பயப்படாம முன்னேறக்கூடிய திறமை கொண்டவர்கள் நீங்க. பொதுமக்கள் தொடர்பால புகழ்பெறும் தன்மை அடைவீங்க. சில சமயங்களில் முரட்டுத்தனம், மெலிந்த தேகம் உங்ககிட்ட இருக்கும். இரு தாரங்கள் அமைய வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு ஜீவனஸ்தானாதிபதி சனி பகவான். அதனால தொழில்காரகன் என்று வர்ணிக்கப்படக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு அதிபதி என்பதால சுக்கிரன், புதன், குரு போன்ற கிரகங்களினுடைய சேர்க்கையை பெற்று பலமாக சனி பகவான் அமர்ந்திருந்தா சொந்த தொழில் செய்து அதன் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமையும் அப்படின்றது தான் சிவபெருமான் எழுதிய விதி. மேஷம் ராசியில பிறந்த உங்களுக்கு ஜீவனாதிபதி சனி பகவானே பாதகாதிபதியாகவும் இருப்பதால எந்த ஒரு விஷயத்திலையும் முதலீடு செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வண்டி வாகனங்கள் மூலமாக அனுகூலம் ஏற்படும். பழைய பொருட்களை விற்பனை செய்யும் தொழில், கடின உடல் உழைப்பு சார்ந்த தொழில்கள் போன்றவற்றை நீங்கள் செய்வீங்க.
சனி சுக்கிரனுடனும் புதன் இருந்தால் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் யோகம் உங்களுக்கு இருக்கின்றது. பலரை நிர்வாகம் செய்து தொழில் செய்யக்கூடிய யோகம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் வணிகம், வியாபாரம், விவசாயம் தொடர்புடைய தொழில்கள் உங்களுக்கு மிக பெரும் மாற்றத்தை கொடுக்கும் என்பதையும் சொல்ல வேண்டும். சிவன் படைத்த விதியும் இதுதான். மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி பெற்று கௌரவம் பெற்று மேன்மை அடைய நல்ல பலன்கள் கிடைக்க, லாபம் கிடைக்க சிவபெருமானை வணங்க வேண்டியது அவசியம் என்றுதான் சொல்ல வேண்டும். இதுவரைக்கும் கஷ்டப்பட்ட ஒரு நிலையெல்லாம் உங்களுக்கு மாறிவிடும். உங்களுடைய தொழில் ரீதியாக நீங்கள் அடிக்கடி வெளியூர் பயணம் செய்ய வேண்டிய வாய்ப்புகளும் நிச்சயம் உருவாகும். எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய பிடித்த தெய்வத்திற்கு உங்களால் முடிந்த அளவிற்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்துவிட்டு உங்களால் முடிந்த பண உதவியோ அல்லது பொருள் உதவியோ அந்த பிடித்த தெய்வத்திற்கு முன்னால் இருக்கக்கூடிய உண்டியலில் காணிக்கையாக செலுத்தினால் அனைத்தும் தீரும், அனைத்து பிரச்சனைகளும் விலகும் அப்படின்னுட்டும் உறுதியாக சொல்லலாம். சிவபெருமான் எழுதிய விதியும் இப்படிதான் இருக்கின்றது. எல்லோருமே நன்றாக இருக்க வேண்டும், நன்றாக இருப்பார்கள், இன்னும் நன்றாக இருக்கணும் அப்படின்ட்டு நினைப்பது தான் மனிதனுடைய இயல்பு. பிரச்சனைகளில் சிக்கி தவிப்பவர்கள் எப்போது இதிலிருந்து வெளியே வருவோம் அப்படின்ட்டு ஏங்குவார்கள். ஜெயித்தவங்க பலரும் அந்த வெற்றியை தக்க வைத்து கொள்வதற்கு போராடுவாங்க. விழுந்து கிடப்பவர்கள் எழ முயற்சிப்பாங்க. இப்படியாகத்தான் வாழ்க்கை சக்கரம் சுழன்றபடி இருக்கும். இதற்கு மத்தியில தான் நம்பிக்கை வைத்தோ, 4 பேர் சொல்கிறார்களே என்பதற்காகவோ நமக்கு நேரம் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் பார்த்து தான் வைப்போம் அப்படின்னுட்டு ஜோதிடர்களை தேடி ஓடுறோம். என்னதான் அழித்தல் கடவுளாக இருந்தாலும் சிவபெருமான் நல்லதையும் செய்வார், வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு வாய்ப்பையும் கொடுப்பார். அப்படி உங்களுடைய தலையில் எழுதப்பட்டிருக்கின்ற விதிதான் சிவபெருமான் எழுதிய சிறப்பான விதி. அநியாயம் செய்தா தட்டி தூக்கவும் சிவபெருமான் தயங்க மாட்டார். நியாயங்களை செய்தா உங்களுக்காக, அதாவது நியாய தர்மங்களுக்கு கட்டுப்பட்டு நீங்கள் நடந்தால் உங்களுடைய ஆயுளையும் சிவபெருமான் உயர்த்துவார் அப்படின்றது தான் ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய உண்மை. அப்படி பார்க்கும்போது உங்களுடைய திருமண வாழ்க்கை, குடும்பத்தின் நிலை, இது எல்லாமே சிவபெருமானால் எழுதப்பட்ட விதி ஒன்று இருக்கின்றது. இது அனைத்திலுமே, அதாவது திருமண வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக அமைய, தடை தாமதங்களெல்லாம் விலகி திருமணங்கள் கைகூடி வர சிவபெருமான் பூஜையும் இன்றியமையாததாக இருக்கின்றது. அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவ சிவபெருமான் வழிபாடு முக்கியமானதாக இருக்கின்றது.
எந்த சந்தேகமும் இல்லாத அளவிற்கு சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு 100% வெற்றியை கொடுக்கும். சில பேருக்கு ராஜ யோகம் கூட சிவபெருமானால் அடிக்கும். அடிச்சதுடா ஜாக்பாட் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள் நிகழும். அதே போல நீங்களே நினைக்காத பல நல்ல விஷயங்கள் உங்களுடைய குடும்பத்தில் நடக்கும். பெயர், புகழ், அந்தஸ்து, பதவி என்று நீங்கள் கேட்காமலேயே உங்களுடைய வீடு தேடி வரும். சந்தோஷம் பல மடங்கு பெருகிடும். வேலை செய்யும் இடத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைச்சிடும். இதுதான் மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சிவபெருமான் எழுதிய விதி. மேலும் சொந்த தொழிலில் எதிர்பாராத லாபங்களும் வந்து குவியும். சந்தோஷத்துக்கு அளவே இருக்காது. உறவுகள் எல்லோரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சொத்து பிரச்சனையெல்லாம் தீர்ந்து கைக்கு பெரிய தொகை வருவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கின்றது. நீங்கள் தவறாக ஏதாவது ஒரு காரியத்தை செய்துட்டா கூட அது உங்களுக்கு சாதகமாக அமைந்துவிடும் அப்படின்றது சிவபெருமான் எழுதிய விதி. அமோகமான அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமும் உங்களுக்கு வரும். பெயர், புகழ், பாராட்டு என்று ஒவ்வொன்றும் உங்களை தேடி வரும். உங்களை விட்டு பிரிந்து போனவர்களெல்லாம் மீண்டும் உங்களோடு வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பிரச்சனைகளில் இருந்து வெளிவந்து வரக்கூடிய காலத்தை சந்தோஷமாக நிச்சயம் வாழ்வீங்க. எதிர்பாராத வகையில் நிறைய நல்லது நடக்கும். எந்த ரூபத்தில் வேண்டுமென்றாலும் உங்களுக்கு வாய்ப்பு வரும். பணப்பிரச்சனை அப்படின்றது பெருசாக இருக்காது. குடும்பத்தில் சந்தோஷம் பெருகிடும். நீண்ட நாட்களாக மீள முடியாமல் துன்பத்தில் இருந்தவர்கள் கூட உங்களுடைய பிரச்சனையில் இருந்து வெளிப்பட்டு வந்துடுவீங்க. சந்தோஷத்தின் உச்சகட்டத்திற்கே நீங்கள் செல்வீர்கள் அப்படின்றது தான் சிவபெருமான் எழுதிய விதி. புதியதாக வீடு, வண்டி, வாகனம், ஆடம்பர பொருட்களையெல்லாம் வாங்கி மகிழ்வீங்க. பெண்கள் தங்களுடைய மனதிற்கு பிடித்த பொருட்களையெல்லாம் வாங்கும் வாய்ப்பும் சிவபெருமான் எழுதிய விதிப்படி இருக்கின்றது. கடன் பிரச்சனைகளில் இருந்து வெளிவர போறீங்க. எதிரி பிரச்சனையில இருந்து வெளியேற போறீங்க. உங்களால் அடுத்தவர்களுக்கு உதவும் அளவிற்கு வசதி வாய்ப்புகளும் சிவபெருமானால் அமையும் அப்படின்றது தான் உங்கள் தலையில் எழுதப்பட்ட விதி. எல்லா விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். குறிப்பாக மாதத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாட்டை செய்வது மிக மிக நன்மையை கொடுக்கும். இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் எப்போதான் விடிவு காலம் பிறக்கும்? நாம் செய்த ஒரு விஷயத்துக்காக, கடின உழைப்புக்காக லாபம் கிடைக்குமா கிடைக்காதா, தொழில் சிறப்பாக இருக்குமா இருக்காதா அப்படின்னுட்டு பல குழப்பங்களோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு சிவபெருமான் எழுதிய விதிப்படி அனைத்தும் சிறப்பாகவே நடக்கும் அப்படின்றது தான் 100% உண்மை, 100% சத்தியம்.
சிவபெருமானை மனதில் நினைத்து உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் அழித்தல் கடவுளாக இருக்கக்கூடிய சிவபெருமான் உங்களுக்கு காத்தல் தொழிலை கூட செய்வார். அந்த அளவிற்கு வல்லமை சிவபெருமானால் உங்களுக்கு நடக்கும் அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். அழித்தல் கடவுளாக இருக்கக்கூடிய சிவபெருமான் உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் கொடுக்க தயங்க மாட்டார் அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் சிவன் எழுதிய விதிப்படி எப்படி இருப்பீங்கன்னு தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி சிறப்பாக வாழ வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சிவபெருமான் எழுதிய விதி பற்றி மேஷம் ராசியில் பிறந்த அனைவரும் தெரிந்து கொண்டு சுகபோக வாழ்க்கையை வாழ இந்த பதிவு நிச்சயம் உதவும்.